சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அதிகரிக்கும் பதற்றம், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் ஹிஸ்புல்லா, முடிவில் மாற்றமில்லை, நட்பு நாடுகளுக்கு நெதன்யாகுவின் பதில், இஸ்ரேல் ஹிட்லரை விஞ்சிவிட்டது, ஹமாஸுக்கு உயிருள்ளவரை குரல் கொடுப்பேன் துருக்கி ஜனாதிபதி, இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னர் உயிர் தப்பிய 50 பேர் தற்கொலை, போரை நிறுத்த ஜெர்மனி மேற்கொண்ட முயற்சிக்காக நன்றி தெரிவித்துக் கொண்ட ஜெலன்ஸ்கி. இவை பற்றி தான் இந்த பதிவின் ஊடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானுடன் மோதல் தீவிரமாக நடைபெற்று சற்று தணிந்திருக்கும் நிலையில் தற்போது லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ வளாகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதலில் 14 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் காயமடைந்ததாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலானது இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. முன்னதாக லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 கமாண்டர்கள் உட்பட 3 ஹிஸ்புல்லா போராளிகள் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருந்த அறிக்கையில், ரட்வான் படைகளின் மேற்கு பிராந்தியத்தின் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் பிரிவின் தளபதி முகமது ஹூசைன் ஷாஹோரி தெற்கு லெபனானில் உள்ள குஃபார் டூனினில் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் இஸ்ரேல் மீதான ராக்கெட் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார். இவருக்கு பக்கபலமாக இருந்த ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவின் மற்றொரு தலைவரான மக்மூத் இப்ராஹிம் ஃபட்லல்லாவும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். மூன்றாவதாக ஹிஸ்புல்லாவின் கடலோர பாதுகாப்பு படை பிரிவின் தளபதி ஸ்மைல் யூசுப் பாஸ் இந்த ராக்கெட் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக தங்கள் எல்லைக்குள் இஸ்ரேல் சின்னஞ்சிறிய தாக்குதல் நடத்தினாலும் கூட அதற்கான தங்களின் எதிர்வினை பயங்கரமானதாக இருக்கும் என்று ஈரான் பிரதமர் இப்ராஹிம் ரைசி எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நட்பு நாடுகளின் ஆலோசனைக்கு நன்றி, ஆனால் எங்களின் முடிவுகளை நாங்களே எடுப்போம் என இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தூதர்களுடன் மேற்கொண்ட சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நட்பு நாடுகளின் வார்த்தை மற்றும் செயல் மூலமான ஆதரவையும் ஆலோசனையையும் நான் பாராட்டுகிறேன். அத்துடன் அவர்களின் பரிந்துரைகளையும் நாம் வரவேற்கிறோம். ஆனால் தற்போது எமது பரம எதிரியான ஈரானால் நாங்கள் தாக்கப்பட்டுள்ளோம். எனவே இங்கு நான் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இஸ்ரேல் தன் முடிவுகளை தானே எடுக்கும், மேலும் தன்னை தற்காத்துக் கொள்ள தேவையான அனைத்து செயல்பாடுகளையும் முன்னெடுக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். 6 மாதங்களை கடந்தும் காசா போர் முடிந்த பாடில்லை. போரை நிறுத்துவதற்காக மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தைகளும் சரியான முடிவினை எட்டவில்லை. இந்நிலையில் காசாவில் 14,000 அப்பாவி குழந்தைகளை கொன்றதன் மூலம் இஸ்ரேல் ஏற்கனவே நாஜி தலைவர் அடால்ஃப் ஹிட்லரை மிஞ்சிவிட்டது என்று துருக்கிய ஜனாதிபதி நேற்று தெரிவித்தார். மேற்கு நாடுகளின் நிபந்தனையற்ற ஆதரவுடன் காசா மற்றும் மேற்கு கரையில் மனித வரலாற்றில் வெட்கக்கேடான படுகொலைகள் இஸ்ரேல் நடத்தி வருகிறது என்று துருக்கி பாராளுமன்றத்தில் நடந்த நீதி மற்றும் வளர்ச்சி கட்சிக்குழு கூட்டத்தில் ரெசெப் தைப் எர்டோகன் கூறியுள்ளார். பலஸ்தீன பிரச்சனையில் துருக்கியேவின் உணர்திறனை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று கூறிய எர்டோகன், கடவுள் எனக்கு உயிர் கொடுக்கும் வரை பலஸ்தீனத்தின் போராட்டத்தை நான் தொடர்ந்து பாதுகாப்பேன், மேலும் ஒடுக்கப்பட்ட பலஸ்தீன மக்களின் குரலாக இருப்பேன் என்று எர்டோகன் மேலும் கூறியுள்ளார். பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுவான ஹமாஸின் போராட்டத்தை 100 ஆண்டுகளுக்கு முன் நடந்த துருக்கிய சுதந்திர போருடன் ஒப்பிட்டு எர்டோகன் கூறினார். இதை சொல்வதற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எர்டோகன் 15 ஆண்டுகளுக்கு முன்பு 2009ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் ஒரு நிமிடம் என்று ஆட்சேபித்து வைரலாக பரவிய ஒரு சந்திப்பில் இஸ்ரேலிய தலைமையையும் அதன் பலஸ்தீனியர்களை ஒடுக்குவதையும் சவால் செய்தார். வேறு யாரும் பேசாத போது நாங்கள் எழுந்து நின்று சொன்னோம், ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு அல்ல, மாறாக ஒரு எதிர்ப்பு குழு. கடந்த 70 ஆண்டுகளாக பலஸ்தீனத்தின் நிலங்களை இஸ்ரேல் எவ்வாறு படிப்படியாக ஆக்கிரமித்துள்ளது என்பதை காட்டும் வரைபடங்களை நாங்கள் ஐநாவில் சமர்ப்பித்துள்ளோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். எங்கள் பலஸ்தீன சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் எல்லா வகையிலும் ஆதரவாக இருந்தோம். குறிப்பாக மிகவும் கடினமான காலங்களில் நாங்கள் எங்கள் எல்லா வளங்களையும் பலஸ்தீனத்திற்காக ஒடுக்கப்பட்ட காசா மக்களுக்காக திரட்டியுள்ளோம் என்று எர்டோகன் வலியுறுத்தினார். எர்டோகன் எந்த சூழ்நிலையிலும் பலஸ்தீனத்தின் சுதந்திர போராட்டத்தை தைரியமாக பாதுகாப்பதற்கான துருக்கியேவின் உறுதியை மீண்டும் வலியுறுத்தினார். இதேவேளை ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இந்த வார இறுதியில் துருக்கிக்கு வருகை தரவுள்ளதாக துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன விவகாரத்தின் தலைவர் இந்த வார இறுதியில் எனது விருந்தினராக வருவார் என்று இஸ்ரேலின் வெளிப்படையான விமர்சகரான எர்டோகன் சட்டமியற்றுபவர்களிடம் கூறியுள்ளார். ஹனியேவை எங்கு சந்திப்பேன் என்று எர்டோகன் கூறாத நிலையில் துருக்கி அதிகாரியொருவர் ஸ்தான்புல்லில் உள்ள டோல்மாபாஸ் அரண்மனையில் சனிக்கிழமை பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று கூறினார். காசா போர் ஆரம்பித்ததிலிருந்து ஹமாஸின் முக்கிய ஆதரவாளராக துருக்கி ஜனாதிபதி இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேல் எல்லையில் நோவா இசை விழா படுகொலையில் இருந்து தப்பியவர்களில் 50க்கும் மேற்பட்டவர்கள் அடுத்தடுத்த மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக பகிர் தகவல் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற விவகார கூட்டத்தில் பேசிய ஒருவர் இந்த எண்ணிக்கை உண்மையில் அதிகமாக இருக்கலாம் என்றும் உயிர் தப்பியவர்கள் தற்போதும் தத்தளித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். காசா எல்லையிலிருந்து 3 மைல்கள் தொலைவில் தொடர்புடைய இசை விழா முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் எவரும் எதிர்பாராமல் அந்த விழாவில் ஹமாஸ் படைகள் அத்துமீறியதுடன் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டனர். பலர் துப்பாக்கி கொண்டு துளைக்கப்பட்ட வாகனங்களில் பதுங்கி உயிர் தப்பினர். வாகனங்களில் தப்பிய பலர் துரத்தி சென்று கொல்லப்பட்டனர். நோவா விழாவில் பங்கேற்று உயிர் தப்பியவர்களில் பலர் குறைந்தது 50 பேர்கள் இதுவரை தற்கொலை செய்து கொண்டதாகவும் பலர் தொடர் மருத்துவ சிகிச்சையில் உள்ளதாகவும் இன்னும் பலர் படுத்த படுக்கையாகவே உள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பலரும் அந்த சம்பவத்திற்கு பின்னர் வேலைக்கு செல்லாமல் உள்ளனர் என்றும் அவர்களுக்கு தற்போது சிகிச்சையும் ஆதரவும் தேவை என்றும் கூறினர். பலர் வேலைக்கு சென்றும் எதுவும் செய்ய முடியாமல் திரும்பியுள்ளனர். 24 வயதான இளைஞர் ஒருவர் சடலங்களுடன் ஒளிந்திருந்ததாகவும் சுமார் 8 மணி நேரம் உதவிக்காக காத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் சுகாதார அமைச்சகம் வெளியான தகவலை ஏற்க மறுத்துள்ளதுடன் நோவா இசை விழாவில் தப்பியவர்களில் 50 பேர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக எந்த ஆதாரமும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் சேஞ்சலர் சீனா சென்றிருந்த போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டுவர எடுத்த முயற்சிகளுக்காக உக்ரைன் ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவி சுமார் 25 மாதங்களாகிவிட்டன. இன்னமும் போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. இந்நிலையில் ஜேர்மன் சேஞ்சலரான ஓலாஃப் ஷால்ஸ் சமீபத்தில் அரசு முறை பயணமாக சீனா சென்றிருந்தார். அப்போது அவர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் விவகாரம் முக்கிய இடம் பிடித்தது. போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஷோல்ஸ் she ஜின்பிங்கை கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியொன்றில் ஜேர்மன் சேஞ்சலரான ஓலாஃப் ஷோல்ஸ் ரஷ்யா உக்ரைன் பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டுவர எடுத்த முயற்சிகளுக்காக தான் அவருக்கு நன்றி தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கிடையிலான போரில் இதுவரை 50,000 ரஷ்ய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் ரஷ்ய ராணுவத்தினரின் இறப்பு வீதம் பாரியளவில் அதிகரித்துள்ளதாகவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 12 மாதங்களில் உயிரிழந்த ரஷ்ய ராணுவத்தினரின் எண்ணிக்கை 25% அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.